Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
திமுக தலைமையிலான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் மக்களவைத் தொகுதிகளில் போட்டியிடுகிறது. விழுப்புரம் தொகுதியில் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிதம்பரம் தொகுதியில் மோதிரம், வைரம், பலாப்பழம் சின்னங்களில் ஒன்றில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து தலைமை தேர்தல் ஆணையத்திடம் கோரியிருந்தது. ஆனால் அந்த சின்னங்கள் மற்றவர்களுக்கு ஒதுக்கப்பட்டு விட்டதாக தேர்தல் ஆணையம் கூறியது. இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது.
வெற்றியின் சின்னம் நமது சின்னம், சமூக நீதியின் சின்னம், ஜனநாயகத்தின் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம், மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சின்னம்.
இதுகுறித்து சென்னை வேளச்சேரியில் உள்ள கட்சியின் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் tholthirumavalavan பானை சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார்.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் அங்கம் வகிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் பானை சின்னத்தை ஒதுக்கியுள்ளது. அதற்காக இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது பானை சின்னம் கிடைத்திருக்கிறது, மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏழை எளிய மக்கள் அனைவரும் நன்கு அறிந்த சின்னம், உழைக்கும் பாட்டாளிகள் அனைவருக்கும் அறிமுகமான சின்னம், நாள்தோறும் பெண்கள் பயன்படுத்தும் சின்னம் பானை சின்னம். பானை பிடித்தவள் பாக்கியவதி என்று கிராமத்திலே பழமொழி உண்டு. அப்படிப்பட்ட பாக்கியசாலிகள் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் தேர்ந்தெடுக்கப் போகிற சின்னம் பானை சின்னம் என்று நான் நம்புகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் தொகுதிக்கு நான் செல்ல இயலவில்லை. விரைவில் தொகுதிக்கு சென்று மக்களை சந்திக்க உள்ளேன். பானை சின்னத்தில் வாக்கு கேட்டு பிரச்சாரத்தில் ஈடுபட இருக்கிறேன்.
மேலும் தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய அறிக்கை திமுகவின் தேர்தல் அறிக்கை என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் tholthirumavalavan கூறினார்.
தளபதி ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் அறிக்கையை பற்றி கூறுகிற போது, இது கதாநாயகனாகவும் கதாநாயகியாகவும் விளங்கும், ஒருபோதும் மக்களுக்கு வில்லனாக இருக்காது என்று சொன்னார். அது முற்றிலும் பொருந்தும். தமிழ்நாடு, தமிழ் மக்கள், தமிழ் மொழி ஆகியவற்றை கருத்தில் கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கிற தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய ஒரு தேர்தல் அறிக்கை தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேர்தல் அறிக்கை. நிச்சயமாக இந்த கூட்டணி வெற்றி பெறப் போகிறது. அதற்கு இந்த தேர்தல் அறிக்கையும் முக்கிய பாத்திரமாக விளங்கும் என்று நான் நம்புகிறேன்.